neet மறுதேர்வு நடத்தப்படாது என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். வினாத்தாள் கசிவு, முறைகேடு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வில் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் neet மறுதேர்வு நடத்தப்படாது என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. neet தேர்வில் மறுதேர்வு நடத்தப்பட வேண்டும் என்று பீகார், ஹரியானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்கள் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்களில் கூறப்பட்டிருந்தது. இந்நிலையில் இது தொடர்பான விசாரணையின் போது neet மறுதேர்வு நடத்தப்படாது என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. neet மறுதேர்வு நடத்தப்படாது என்று உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். வினாத்தாள் கசிவு, முறைகேடு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் தொடர்பான நீட்டுக்கு எதிரான வழக்குகள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அமர்வில் நடைபெற்று வந்தது. இந்நிலையில் அது தொடர்பாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதில் neet மறுதேர்வு நடத்தப்படாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. பல்வேறு மாநிலங்கள் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணை உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் முக்கிய உத்தரவு என்பது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் சுசித்ரா இணைகிறார். சுசித்ரா, விவரங்கள்.
neet தேர்வு விவகாரத்தில் தற்பொழுது அதிகாரப்பூர்வ தீர்ப்பை உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி தலைமையிலான மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வானது வாசித்து வருகிறது. மிக முக்கியமாக பாட்னா, ஹசாரிபாக் ஆகிய இடங்களில் வினாத்தாள் கசிவு முறைகேடு நடந்துள்ளது என்பதை தற்பொழுது உச்சநீதிமன்றம் உறுதி செய்திருக்கும் அதே நேரத்தில் நடைபெற்று முடிந்த கடந்த மே ஐந்தாம் தேதி நடைபெற்று முடிந்த neet மருத்துவ படிப்புகளுக்கான அந்த நுழைவுத் தேர்வை ரத்து செய்வதற்கு மறுப்பை தெரிவித்திருக்கிறது. காரணம், அதற்கான போதிய ஒரு ஆதாரங்கள் என்பது தற்பொழுது இல்லை என்ற ஒரு கருத்தை உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி சந்திரசூட் தெரிவித்துள்ளார். ஐஐடி மெட்ராஸ் வழங்கிய அறிக்கைகளை உச்சநீதிமன்றமானது சுதந்திர தன்மையோடு ஆராய்ந்துள்ளது. தற்போதைய சூழலில் neet மறுதேர்வு தேவையா என்பதை நாங்கள் ஏற்கனவே கூறியிருந்தோம். தற்பொழுதைய நிலையில் neet தேர்வுகளை ரத்து செய்யும் அளவிற்கான போதுமான விவரங்கள் என்பது தற்பொழுது தங்கள் வசம் இல்லை என்ற ஒரு கருத்தை அவர் கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் neet தேர்வில் ஒட்டுமொத்த நடைமுறைகளையும் மீறும் விஷயங்கள் நடந்துள்ளது என்பதற்கு தேவையான போதுமான ஆதாரங்களும் தற்பொழுது வரை உச்சநீதிமன்றத்தின் வசம் தாக்கல் செய்யப்படவில்லை என்ற ஒரு கருத்தையும் அவர் முன்வைத்துள்ளார். இது மட்டுமல்லாமல் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெற்ற விசாரணையினுடைய நிலை அறிக்கையும் சிபிஐ ஆனது அதன் அடிப்படையில் பட்னா மற்றும் ஹசாரிபாக் ஆகிய இடங்களை சேர்ந்த நூற்றி ஐம்பத்தி ஐந்து மாணவர்கள் இந்த neet முறைகேட்டால் பலனடைந்துள்ளார்கள் என்ற ஒரு கருத்தையும் தற்பொழுது உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி அமர்வானது உத்தரவாக பிறப்பித்துள்ளது. அவை மட்டுமல்லாமல் திட்டவட்டமாகவே தற்பொழுது போதிய ஆதாரங்கள் மற்றும் தரவுகள் இல்லாதன் காரணமாக neet neet தேர்வுகளுக்கான மறுதேர்வு என்பது கிடையாது என்ற ஒரு உத்தரவை உச்சநீதிமன்றத்தினுடைய அமர்வானது அதிகாரப்பூர்வமாக பிறப்பித்திருக்கிறது. மட்டுமில்லாமல் விசாரணை முடியவில்லை என்று சிபிஐ கூறியுள்ள நிலையில் மறுதேர்வு தேவையில்லை என்ற ஒரு உத்தரவை தான் தற்பொழுது உச்சநீதிமன்றமானது அதிகாரப்பூர்வமாக பிறப்பித்திருக்கிறது. கடந்த இரண்டு நாட்கள் இரண்டு நாட்களாக தொடர் விசாரணைக்கு பிறகு மனுதாரர்கள் தரப்பு வாதம் மற்றும் தேசிய தேர்வு முகமை மற்றும் மத்திய கல்வி அமைச்சகத்துடைய வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் தற்பொழுது அதிகாரப்பூர்வ உத்தரவை இந்த neet விவகாரத்தில் பிறப்பித்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் நடைபெற்று முடிந்த அந்த ஒரு neet தேர்வு என்பது ரத்து செய்யப்படாது, எனவே neet மறுதேர்வு தேவையில்லை என்ற ஒரு கேள்வியும் அவர்கள் வருகிறார்கள். அதே போல சர்ச்சைக்குரிய அந்த பத்தொன்பதாவது கேள்விக்கு நான்காவது ஆப்ஷன் தான் வந்து சரியான விடையாக இருக்க முடியும் என்ற ஐஐடி டெல்லியினுடைய அந்த அறிக்கையையும் உச்சநீதிமன்றமானது ஏற்றுள்ளது. அதன் அடிப்படையில் தேவையற்ற கருணை மதிப்பெண் என்பது வழங்கப்படக்கூடாது என்ற ஒரு உத்தரவையும் நீதிபதிகள் தற்பொழுது உத்தரவாக பிறப்பித்திருக்கிறார்கள். இது மட்டுமில்லாமல் பத்தொன்பதாவது கேள்விக்கான பதில் இறுதி செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கிறது என்ற ஒரு கருத்தையும் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். அண்ணா.
சுசித்ரா, நீங்க தொடர்ந்து இணைப்பில் இருங்க. இது தொடர்பான கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக ஜெயபிரகாஷ் காந்தி கல்வியாளர் அவர் இணைகிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் சொல்லுங்க.
உச்ச நீதிமன்றத்தில் நடந்து வந்த நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நீட்டுக்கு எதிரான வழக்குல தற்போது மறுதேர்வு நடத்தப்படாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறது. இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்?
இல்ல, கண்டிப்பா எதிர்பார்த்தது. ஏன்னா மறுதேர்வுங்கிறது வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் வந்து நடத்தணும் அப்படின்னு பெட்டிஷன் போட்டிருந்தாங்க. பட் அது வந்து இப்போ வந்து சாத்தியம் இல்லை. ஏன்னா இனிமேல் ஒரு நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து சடனா வந்து திரும்பி அவன் எல்லாம் மறந்து போயிருப்பான், அவன் மென்டலி ப்ரிப்பேர் ஆயிருக்க மாட்டாங்க. ஸோ அது மாதிரி அது கருத்துல கொண்டு கண்டிப்பா மறுதேர்வு கிடையாது அப்படின்னு. பட் எங்க இன்னும் வந்து ஆழமா தீவிர விசாரணை செய்து இந்த முறைகேடுகளில் ஈடுபட்டவர்கள் எல்லாத்துலயுமே வந்து எலிமினேட் பண்ணி மற்றவங்களுக்கு கவுன்சிலிங் நடத்துறதுக்கான வழிமுறைகள் வந்து I think supreme court சீக்கிரமா சொல்லுவாங்க அப்படின்னு நாங்க நினைக்கிறோம். ஏன்னா விசாரணை வந்து ரெண்டு விதத்துலையும் நடக்குது. ஒரு பக்கம் சிபிஐ விசாரணையும் நடக்கிறது, ஒரு பக்கம் ஒரு குழு அமைத்து உயர்மட்ட குழு வந்து பண்ணிருக்காங்க. இதோடைய கம்ப்ளீட் ஃபைண்டிங்ஸ் வந்த பிறகு நடத்துறது பெட்டர் அப்படின்னு நாங்க சொல்றோம்.
இல்ல, இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த ஆள் மாறாட்டம் தொடர்பாக யார் யார் அவங்கெல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்களா? அது தொடர்பான விசாரணை எந்த அளவுக்கு நடந்திருக்கு அப்படின்றத கேள்வியும் நீதிமன்றம் தேர்வு முகமைக்கு வச்சிருந்தது. கிட்டத்தட்ட ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக்கியும் கூட ஆள் மாறாட்டம் செய்தவர்கள் தொடர்பான வழக்குல முன்னேற்றம் இல்லை அப்படின்றத அந்த காட்டுது.
ஆ
இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல இந்த விசாரணை எந்த அளவுக்கு விரிவடையும் நினை எதிர்பார்க்கலாம் சார்?
இல்ல, கண்டிப்பா வந்து இதை வந்து எது கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, இனிமேல் வந்து கோர்ட்டு பொறுத்து இருக்காது. கண்டிப்பா நீங்க உங்களுடைய தீவிர விசாரணை சீக்கிரமா முடிச்சு ஒரு அறிக்கை சப்மிட் பண்றது சப்மிட் பண்றதுக்காக சொல்லுவாங்க அப்படின்னு நாங்க எதிர்பார்க்கிறோம். கண்டிப்பாக ஒரு டெட்லைன் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். அதுக்கப்புறம் இப்ப கூட ஐஐடியும் சொல்லிட்டாங்க, இந்த கொஸ்டினுக்கு இந்த இதுதான் ஆன்சர் அப்படின்னு. ஸோ கருணை மதிப்பெண் கொடுக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
கூடிய விரைவில் ஒரு ஒரு ரிவைஸ்டு neet result கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி திரும்பி ஏதாவது கொடுத்துருந்தா ஃபைண்டிங் இருந்துச்சுன்னா இது பார்த்த பிறகுதான் கலந்தாய்வு நடக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இன்னும் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கு தான் வாய்ப்புகள் ஜாஸ்தி.
நிச்சயமா மறுதேர்வு, neet ரத்து அப்படின்ற இரண்டு கோரிக்கைகள் இருக்கு. வட மாநிலங்கள்ல மறுதேர்வு நடத்தணும் அப்படின்ற கோரிக்கை வைக்கிறாங்க. தமிழ்நாடு தொடர்ச்சியாக ரத்து பண்ணணும் அப்படின்னு வைக்கிறாங்க. முதன்முறையாக ஒரு பெரிய அளவிற்கான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்குகள் பல்வேறு மாநிலங்களில் தாக்கல் செய்யப்பட்டு தற்போது உச்சநீதிமன்றத்தில் நடந்து வருது. இது தமிழகத்திற்கு இந்த ரத்து அப்படின்ற விஷயத்தை முன்னெடுக்கிறதுக்கு உதவுமா?
இல்ல, அதாவது ரத்துங்கிறது வந்து முதல்ல இருந்து நீட்டே தேவையில்லை அப்படின்னா நம்முடைய அரசுடைய கோரிக்கையும் நிறைய மாணவர்களுடைய கோரிக்கையும். பட் சில மாணவர்கள் வந்து கண்டிப்பா தேவை அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா சரி, இப்போ இனி தமிழ்நாட்டுல வந்து நார்த்து கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டுல முறைகேடுகள் வந்து அவ்வளவா நடந்த தீவிர விசாரணைகள் எதுவுமே வந்த மாதிரி தெரியல. அப்போ சில தமிழ்நாடு மாணவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மறுதேர்வு நினைச்சா நாங்க will not be prepared, நாங்க நேர்மையா தானே எழுதணும், எங்களுக்கு எதுக்கு திரும்பி மறுதேர்வு நடத்தணும் அப்படின்னு ஒரு சோசியல் மீடியால கண்டென்ட்டும் நாங்க நிறைய பாக்குறோம். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது வந்து இது நிறைய விஷயங்கள் வந்து கருத்துல கொண்டுதான் வந்து உச்ச நீதிமன்றம் வந்து இந்த முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்னு நாங்க நினைக்கிறோம்.
நிச்சயமா மொத்தமாக neet தேர்வை ரத்து செய்யும் அளவிற்கு ஆதாரங்கள், போதிய அளவிற்கு ஆதாரங்கள் இல்லை அப்படின்ற ஒரு கருத்தையும் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் neet தேர்வு ரத்து செய்யப்படும் அப்படின்றது மாணவர்களுக்கான ஒரு அறிவிப்பாலாம அது சார்ந்த அரசியல் நகர்வுகளையும் நம்ம பார்க்க முடியுது. இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகரும் சார்?
ஆமா, இல்ல இது கண்டிப்பா இது வந்து இது இப்போ வந்து நம்பிக்கைங்கிறது, அதாவது நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி மேல நம்பிக்கையும் ஒரு நேர்மையா இனிமேல் நடக்க முடியுமா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி மாணவர்களையும் பெற்றோர்களையும் கண்டிப்பா எழுந்திருக்கிறது. அதனாலதான் கல்வியாளர்கள் நாங்க என்ன சொல்றோம், இந்த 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 வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய neet விசாரணை முடிஞ்ச பிறகு neet கவுன்சிலிங் ஆரம்பி ஐ மீன் கவுன்சிலிங் ஆரம்பிச்ச பிறகு ஒரு தனி கமிட்டி ஃபார்ம் பண்ணி neet தேவையா அல்லது neet அடிப்படையில இல்ல வந்து முழு பவரும் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுத்தலாம், அவங்க டிசைட் பண்ணிக்கலாமா அப்படின்னு அந்தந்த மாநிலம் டிசைட் பண்ணிக்கலாம்னா அப்படின்னு கொஞ்சம் தீவிர விசாரணை செய்து அதுக்கப்புறம் வந்து முடிவெடுத்தா நன்றாக இருக்கும்னு நினைக்கிறோம். கண்டிப்பா நம்முடைய அரசும் அதுக்கான முயற்சிகள் எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றன. மத்தியிலும் அந்த அந்த ஒரு நாலு வருஷம் முன்னாடி இருக்கிற அந்த ஸ்டபன்னஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதாவது நாலு வருஷம் முன்னாடி எந்த காரணம் நீட்டு இது பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னவர்கள் கூட இன்னைக்கு வந்து அவங்க அரசு ஆளுகின்ற மத்திய அரசு ஆளுகின்ற மாநிலமே நீட்டு வந்து முறைகேடா நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சோ இது எல்லாமே இன்னும் இந்த இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு ஒன்னு ரெண்டு வருஷத்துல ஒரு விசாரணை பண்ணி ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணி ஆலோசித்து கண்டிப்பா ஒரு நல்ல முடிவு எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம்.
நிச்சயமா கலந்தாய்வு ஒருபுறம் தாமதமாகிக்கிட்டே இருக்கு. இந்த கல்வியாண்டிற்கான மருத்துவ கலந்தாய்வு தொடங்குறதுல இந்த வழக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இந்த தாமதம் அப்படின்றது மாணவர்கள் மத்தியில என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்ல, இது இந்த மாணவர்களுக்கு பாதகம் என்ன மாதிரி தாக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பொறியியல் படிக்கிற மாணவர்களுக்கு தான் இது வந்து பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப தமிழ்நாட்டுல பொறியியல் ஆரம்பிச்சுட்டாங்க கலந்தாய்வு. இப்ப மருத்துவ கலந்தாய்வுடைய இது பண்ண பிறகு நிறைய மாணவர்கள், ஏன்னா இந்த வருஷம் க்ளோஸ் காம்படிஷன், நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே நாலாயிரம் பேருக்கு மேல அறுநூறு மார்க் வாங்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து அவங்க வந்து ஒரு பிளான் பி வந்து இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணுவாங்க. அப்ப யாருக்கு மருத்துவம் கிடைச்சிருக்கோ அந்த இன்ஜினியரிங் சீட்டை வேக்கன்ட் பண்ணி போயிடுவாங்க. போன வருஷமே அண்ணா யூனிவர்சிட்டியில நானூறு சீட்டு வேஸ்ட் வேக்கண்ட் வேஸ்ட் போச்சு. ஸோ இந்த மாதிரி பாதகங்கள் கண்டிப்பா வரத்துக்கு வாய்ப்பு இருக்கதான் இருக்க போகிறது. பட் அதை வந்து தவிர்க்க முடியாதது அப்படின்னு நாங்க சொல்றோம்.
நிச்சயம். அதே போல ராகுல் காந்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சி தலைவர்கள் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய போட்டித் தேர்வுகள் விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு கடுமையான விமர்சனங்கள்லாம் வச்சிருந்தாங்க. இந்த விமர்சனங்களை எப்படி பார்க்கலாம்?
இது கண்டிப்பா அது ஓரளவுக்கு உண்மைதானே. இது எல்லாமே எல்லாமே வந்து எல்லா எக்ஸாம்ஸ் வந்து இந்தியாவில வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ராப்பர் நேர்மையா எந்த ஒரு கான்ட்ரவர்சி இல்லாம ஒரு எக்ஸாம் நடந்தது அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மி. மேபி சில எக்ஸாம்ஸ் வந்து நடந்திருக்கு, இல்லை அதுக்காக அதாவது முறைகேடு இல்லாம நடந்ததே இல்லைன்னு சொல்ல மாட்டோம். கண்டிப்பா சில எக்ஸாம் இப்ப நிஃப்ட் இருக்கு, கிளாட் இருக்கு, அதெல்லாம் பெரிய முறைகேடுகள், நேஷனல் லெவல் எக்ஸாம்ஸ் தான். இதெல்லாம் வந்து முறைகேடு நடந்த மாதிரி எந்த ஒரு ஆதாரமும் இது வரைக்கும் வரல, எந்த ஒரு ரிப்போர்ட்டும் ஆகல. பட் சில இம்பார்ட்டன்ட் எக்ஸாம்ஸ்ல சில முறைகேடுகள் நடந்திருக்கு, அதுதான் சுட்டி காமிச்சிருக்காரு ராகுல் காந்தி அவர்கள்.
நிச்சயம். அதே போல நீட் பிஜிக்கு அந்த மதிப்பெண் அப்படின்றதும் ஒரு சர்ச்சை ஏற்படுத்தி இருந்துச்சு. ஒரு தகுதி தேர்வு அப்படின்னும் போது பிஜிக்கு அந்த தகுதி தேர்வு அட்டன் பண்ணாலே போதும் அப்படின்ற ஒரு நடைமுறை குறித்தும் பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்பட்டது. இப்போ இது தொடர்பான முடிவை நீதிமன்றம் அறிவித்திருக்கிறது. இது அடுத்தடுத்த கட்டங்களில் இது போன்ற நகரும் அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது இருக்கிறது. இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றி திரு ஜெயபிரகாஷ் காந்தி. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை பகிர்ந்து கொள்வதற்காக கல்வியாளர் நெடுஞ்செழியன் அவர்கள் இணைக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
மறுதேர்வு நடத்த முடியாது அப்படின்னு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது, எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, இது மாணவர்களுக்கு வந்து ரொம்ப பாவம். Because நிறைய கஷ்டப்பட்டு படிக்கிற மாணவர்கள் முன்னாடி குறுக்கு வழியில் நிறைய மாணவர்கள் வந்துடுறாங்க. அதனால மெரிட் வந்து இங்கே காம்ப்ரமைஸ் ஆகுது. ரொம்ப கஷ்டப்பட்டு படித்த மாணவர்கள் வந்து இந்தியாவில் வந்து விக்டிமைஸ் ஆகிறாங்க. ரெண்டாவது, வெளிநாடுகளுக்கு வந்து எல்லாத்துக்கும் இது தெரியும். நாளைக்கு வெளிநாடுகள் நம்ம நாட்டிலேருந்து மாணவர்கள் அங்கே போனாங்கன்னா அவங்க எப்படி பார்ப்பாங்க, இந்த மாணவர் குறுக்கு வழியில் வந்தாரா இல்லை நேரடியாக படிச்சு வந்தாரான்னு தெரியாது. அதனால இது வந்து ஒட்டுமொத்த மாணவர்களுக்கு வந்து இது பாவம். அவங்கள பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கொண்டு வந்து நிப்பாட்டும். அண்ட் மெரிட் வந்து காம்ப்ரமைஸ் ஆகுது. அண்ட் என்டிஏ வந்து they're unfit to organise examinations அப்படிங்கிறது எனாமஸ் எவிடன்சஸ் இருக்குது. பட் இதெல்லாம் எப்படி கோர்ட்டில் ப்ரெசென்ட் ஆச்சு, எப்படி அவங்களால இது பண்ண முடிஞ்சுது அப்படின்னு தெரியல. பட் என்ன இருந்தாலும் இந்த ரிசல்ட்ஸ் வந்து நிறைய விஷயங்களை வந்து காமிக்குது. ஏன்னா சென்டர் ஸ்டேட் வைஸ் அவங்க சென்டர் வைஸ் கொடுத்ததுல வந்து இப்போ நாங்களே ஒரு டிஸ்ட்ரிக்ட் அனலைஸ் பண்ணால் ஒரு பத்து சென்டர் பதினோரு சென்டர் இருக்குன்னா எட்டு சென்டர்ல நிறைய மார்க் வாங்கியிருக்காங்க, மூணு சென்டர்ல மார்க்கே வரல சிக்ஸ் ஹண்ட்ரட் மேலே. அப்படின்னா அந்த ஒரு ஊர்ல எல்லாரும் நல்லா படிக்கலாங்கன்னு சொல்லாமா, இல்லை இந்த சென்டர்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னு சொல்லாமா அப்படிங்கிற மாதிரி நமக்கே வந்து இந்த இந்த ரிசல்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வந்து நிறைய உண்மைகளை வந்து கொண்டு வருது, வெளியே கொண்டு வருது. இதெல்லாம் நம்ம வந்து தீர ஆராய்ந்து பார்த்தாதான் நமக்கு இதெல்லாம் வந்து தெரியும்.
நன்றி திரு நெடுஞ்செழியன், இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.